காரைக்காலில் வருவீங்க, நாகப்பட்டினத்தில் வருவீங்க, நிறையா ஊர் நாகூர்லேருந்து கிராஸ் பண்ணுவீங்க. அப்படி நீங்கள் வரவ நீங்கள் வந்து அக்கறை வட்டம் அருளின் பக்கத்தில் தாண்டி நீங்கள் வரும்போது என்ன ஆச்சுன்னா, ஏதோ ஒரு ரோடு போடுறாங்கன்னு நினச்சேன். லெஃப்ட் சைடில் வந்து ஒரே தாரை வந்து கிழிச்சு விட்ட மாதிரி இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா ஆயில் ஏதோ லீக் ஆகி ஏதோ ராயில் போயிருக்க மாதிரி தெரியுது. நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். அந்த லாங்கில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப செம்ம டிராஃபிக்காக இருக்குது. அதை பொறுமையாக போங்க. பைக்கில் போகிறவங்க கூட ஒருத்தவங்க வழுக்கி கீழே விழுந்துட்டாங்க, நான் அதை பார்த்தேன். போலீஸ்லாம் உடனே வந்து காவல்துறையெல்லாம் வந்து சரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொறுமையாக போகணும்னு சொல்லிட்டு காவல்துறையெல்லாம் பணியை சூப்பராக செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து தூர்லேருந்து வருவீங்க. வேகமாக வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக தார் போடுறாங்களே சார் நம்ம ரைட்டில் போயிடலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வேகமாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆக்சிடென்ட் ஆகிடும், கீழே விழுந்துருவீங்க. நான் கூட இப்போ வரும்போது ஆக்சுவலாக நான் வந்து பாரத் பெட்ரோல் பங்கில் தான் இருக்கிறேன். ஆட்டோவில் வந்துட்டு இருக்கும்போது பெட்ரோல் போடும்போது லெஃப்ட் கூட ஒரு லேடி கீழே விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு அடிபட்டுருச்சு. அந்த ஆயிலெலாம் மேலே ஊற்றி வச்சு சொத சொதண்டி இருக்குது. அங்கே பாருங்கள், வண்டி அப்படியே இஞ்சி இஞ்சா போகுது. நீங்கள் சரி பொறுமையாக பின்னாடியே வாங்குங்கிறேன், நீங்கள் வேகமாக வராதிங்க, தயவு செஞ்சு வந்தீங்கன்னா வழுக்கி விழுந்துருவீங்க. இது வந்து அக்கறை வட்டத்துலேருந்து இப்போ நான் வந்து ஆக்சுவலாக பாரத் பங்கில் பக்கத்தில் இருக்கிறேன். இதுலேருந்து எது வரைக்கும் இருக்குது அப்படின்னு தெரில. ஆனால் காவல்துறை வந்து சிறப்பான முறையில் வந்து அவங்க பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. மிக்க நன்றி. காவல்துறையும் செஞ்சுருக்காங்க, போக்குவரத்துறையும் வந்து பக்காவாக டிராஃபிக் போலீஸ்லாம் வந்து பண்ணிட்டு நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நிறைவிலேருந்து வரவங்க சரி, டிஆர் பட்டினம் சரி, நான் நாகப்பட்டினம் வரவங்க சரி, எல்லாருமே பொறுமையாக வாங்கன்னா எனக்கு டைம் இல்லை, நான் போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. வேகமாக வராதிங்க, பொறுமையாக வாங்க அப்படின்னு வீடியோ. ஓகே பாய், இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம் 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 வணக்கம். டைம் இல்லை, சாரி.